அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கிரிதரன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மக்கள் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கருத்தை பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். கிரிதரன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, அதிகமாக குறை சொல்வீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒரு காதல் உங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே அதிகமான பாசமும் சாரி அப்பா மேலே அதிகமான பாசமும் அப்பா லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்பை பேச்சுவார்த்தை திறமை விலக்கி வச்சிருப்பாரு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க அல்லது அவளுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பத்தாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. பதிமூணாவது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன் உங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்குங்க. பதினாலாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், தாய்மாமா வந்து தாய்மாமாவால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா தாய்மாமா ஒரு பகையாகும். பதினேழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினெட்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நிறைய சில ஃபாலோ சிலையை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடிலாம் இதிலெல்லாம் பேர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகள் உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, சகோதர பகை ஏற்படும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அதற்கு மாறாக அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, பிபி அல்லது இளைய இதய கோளாறால் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. முப்பதாவது பாயிண்ட்டு, யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு ஒரு சுத்தமாக பிடிக்காது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க.
முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும் உங்களுக்கு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் மனசு நிம்மதி இருக்காதுங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் தூக்கம் சரியாகி வராது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகை அவங்க அவங்கள பற்றி போட்டு கொடுப்பாங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். முப்பத்தொம்பதாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களால பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் ட்ரஸ்ட்டு பொது சேவையிலலாம் ஆர்வம் ஈடுபாடு காட்டுவீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்பா வந்து அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க பிரம்மச்சாரியாவோ அல்லது ம நல்லா பாதிக்கப்பட்டோ இருப்பாங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தேவதையை வழிபட்டுருவாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மனைவி வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டுங்க. நாற்பத்தேழாவது பாயிண்ட் வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் உங்கள் வீட்டில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை எப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவை போட்டுருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் வீடியோஸில் பார்த்து கன்னி தேவி வழிபாடு பண்ணிக்கோங்க. மேலும் கன்னி தேவி வழிபாடு ஏ டு செட் வழிபாடுகள் சம்மந்தமான புத்தகங்கள் இருக்குங்க. அதையும் நீங்கள் என்கிட்ட வாங்கி நீங்கள் அதை எப்படி ஃபாலோ பண்ணிக்கிடலாம். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனைங்க இருக்குங்க உங்கள் குடும்பத்தில். செய்வன அப்படிங்கிறது அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலிலே அடிபடுறது, கால் உளைச்சல் இருக்கும், நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், தூக்கத்தில் திருப்தி இருக்காது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஆந்தை, ஓணான், வௌவால், விஷச்சந்துக்கள் அடிக்கடி வந்துட்டு போகுங்க. கட்டாயம் அந்த செய்வனை நிவர்த்தி செய்யணும். இல்லைன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காதுங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்களை வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த செய்வனைக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்து ரெண்டே மாதத்தில் நல்ல மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இதை செய்யணுங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் GiriDharan என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.